படத்தோட ஆரம்பத்துல ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவளோட புருஷன் வெளியூர்ல வேலை செய்யறான். புருஷனை பாக்குறதுக்காக ஹீரோயின் போறா. புருஷன் இருக்கிற இடம் ரொம்ப தூரமா இருக்கிறதால கப்பல்ல தான் போயாகணும். ஆனா கப்பல்ல போக டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஹீரோயின் கிட்ட காசே இல்ல. அதனால யாருக்குமே தெரியாம அப்படியே நைஸா டிக்கெட்டே எடுக்காம அப்படியே கப்பல்ல ஏறுறா. யாருகிட்டயும் மாட்டாம இருக்கிறதுக்காக கப்பலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கப்பலு ஹார்பர்ல இருந்து புறப்படுது. கப்பலுக்கு உள்ள இருக்கிற பேசஞ்சர்ஸ் கிட்ட டிக்கெட் செக் பண்ணும்போது ஹீரோயின் மாட்டிக்கிறா. ஹீரோயினோட கையில ஒரு குழந்தையும் இருக்கு. டிக்கெட்டு எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ஹீரோயின் கெஞ்சி பாக்குறா. ஆனா இவனுங்க அதெல்லாம் கேட்கிற மாதிரியே இல்ல. கப்பலோட செக்யூரிட்டி ஆபீசர் இருக்கிற ரூமுக்கு இவளை கொண்டு வராங்க. இப்படி கப்பல்ல டிக்கெட் எடுக்காம போறது ரொம்ப பெரிய குற்றம், மரியாதையா காசை கட்டு, இல்லைன்னா உன்னை தூக்கி கடல்ல போட்டுருவோம் அப்படின்னு இவனுங்க மிரட்டுறானுங்க. ஹீரோயினோட பேக் எல்லாம் செக் பண்ணி பாக்குறானுங்க. அதுல கொஞ்சம் கூட காசே இல்ல. சரி, காசு இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கு பதிலா நம்ம வேற ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு இவனுங்க சொல்ல, இவங்க நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு ஹீரோயின் புரிஞ்சுக்கிறா. காசு இல்லாததால வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறா. இந்த கப்பலோட ஆபீசருங்களும் அவனுங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கானுங்க. இந்த கப்பலோட பயணம் முடிஞ்சு ஊருக்கு போற வரைக்கும் தினமும் இப்படி நடக்குமே, கப்பல்ல வேலை செய்யற வேற அதிகாரிகளும் நம்மள பார்க்க வருவாங்களே, இதுக்கப்புறம் நடக்க போறதெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு ஹீரோயின் யோசிக்கிறா. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு வேற ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. காலையிலிருந்து ஒன்னும் சாப்பிடாம இருந்ததால ஹீரோயினும் அப்படியே வேக வேகமா சாப்பிடுறா. கப்பல்ல இருக்கிற பேசஞ்சர்ஸ்ல ஒரு வயசான பாட்டிய ஹீரோயின் சந்திக்கிறா. ஹீரோயினோட கதையை கேட்டதுக்கு அப்புறம் இந்த பாட்டி ஹீரோயினுக்கு தூங்குறதுக்கு அவங்க இடத்த கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல மனசு உள்ள ஒரு பாட்டியா இருக்காங்க. ஹீரோயின் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறாங்க. இந்த பாட்டி கிட்ட விசித்திரமான மூலிகை மருந்துகள் இருக்கிறத ஹீரோயின் கவனிக்கிறா. இதெல்லாம் என்ன மருந்து அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. அதுக்கு இந்த பாட்டி சொல்றாங்க, இதெல்லாம் மருந்து கிடையாது, இதெல்லாம் ரொம்ப கொடிய விஷம், இதை யாராச்சும் சாப்பிட்டாங்கன்னா உடனே செத்து போயிடுவாங்க அப்படின்னு இந்த பாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கப்பல்ல இருக்கிற அதிகாரிகள் திரும்பவும் வராங்க. கப்பலோட கேப்டன் உன்னை கூப்பிடுறாரு, உன்னை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கேப்டனோட ரூமுக்கு கொண்டு வராங்க. நம்மள எதுக்கு இங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஹீரோயின் கரெக்டா கண்டுபிடிக்கிறா. கேப்டனை பார்க்கும் போதே அவருக்கு என்ன தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. அவரும் கொஞ்ச நேரம் பேசி மொக்க போட்டு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு தேவையான விஷயங்களை அவரும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. கூட வந்த அதிகாரிகளும் வெளியே நின்னுகிட்டு எல்லாத்தையும் கேட்கறாங்க. அப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் இந்த பாட்டி கிட்ட வந்து பயங்கரமா அழுவுறா. இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, இன்னும் இந்த கப்பல்ல நிறைய அதிகாரிங்க இருக்காங்க, அவங்க எல்லாரையும் என்னால பார்க்க முடியாது, இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நான் செத்துருவேன், அந்த விஷ மருந்துகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி கிட்ட இருந்து இந்த விஷ மருந்துகளை வாங்கிக்கிறா. அவனுங்க என்ன சாவடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுங்களை நான் சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இந்த விஷ மருந்தை அப்படியே தூள் தூளா ஆக்கி அதை எடுத்து இவனுங்களோட சரக்குல கலந்து இவனுங்களுக்கு கொடுக்கறா. கேப்டனோட ரூமுக்கு வந்து அவருக்கும் சரக்க ஊத்தி கொடுக்கறா. சரக்குல என்ன மிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியாம இவனுங்களும் அதை வாங்கி குடிக்கிறாங்க. அதை குடிச்சு கொஞ்ச நேரத்திலேயே இவனுங்க எல்லாருமே அப்படியே செத்து போயிடுறாங்க. கப்பலோட கேப்டனே இறந்து போனதால பக்கத்துல இருக்கிற ஒரு தீவுக்கு இந்த கப்பலை கொண்டு வராங்க.
அதுக்கப்புறம் கப்பலு இந்த தீவுக்கு வந்த உடனே ஹீரோயின் நைஸா எஸ்கேப் ஆவறா. போலீஸ் கையில மாட்டாம நைஸா தப்பிக்கிறா. ஹார்பருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ள ஏறுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹீரோயின் பக்கத்துல வேற ஒருத்தன் வந்து உட்கார்றான். இவன் பாக்குறதுக்கு டீசென்டா இருக்கிறான். அதனால ஹீரோயின் இவன் கிட்ட பேசுறா. டிக்கெட் எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, தயவு செய்து உதவி பண்ணுங்க அப்படின்னு இவன் கிட்ட கேக்குறா. ஹீரோயினை பாக்குறதுக்கு பாவமா இருக்கிறதால இவனும் டிக்கெட் எல்லாம் எடுத்து இவளுக்கு உதவி செய்யறான். உனக்கு என்ன ஆச்சு, நீ எங்க போற அப்படின்னு இவன் கேட்க அதுக்கு ஹீரோயின் சொல்றா, நான் என் புருஷனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி அவளோட பிளாஷ்பேக்க அப்படியே ஓபன் பண்றா. அவளோட வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றா. ஹீரோயினோட அம்மா அப்பா சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாங்க. இவளுக்கு ஒரு அண்ணன் மட்டும்தான் இருந்தான். அவனும் சின்ன வயசுலயே காணாம போயிட்டான். அப்படி ஒரு நாள் இவ ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பல வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது சின்ன வயசுல காணாம போன ஹீரோயினோட அண்ணன் அங்க வந்து நிக்கிறான். நான் தான் உன்னோட அண்ணன், நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் முன்னாடி வந்து நிக்கிறான். அண்ணன் திரும்ப கிடைச்சிட்டான் அப்படின்னு ஹீரோயினும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். இனிமே நம்ம எல்லாருமே ஒன்னா தங்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அண்ணன் ஹீரோயினை அவனோட வீட்டுக்கு கொண்டு போறான். அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு அழகான பொண்டாட்டியும் இருக்காங்க. அண்ணனோட பொண்டாட்டி ஜப்பான் நாட்டுல வேலை செய்யறாங்க. வருஷத்துல ஒரு மாசம் மட்டும்தான் இவங்க வீட்டுல தங்குவாங்க. அப்படி அண்ணனோட பொண்டாட்டி லீவ் எல்லாம் முடிஞ்சு திரும்பவும் ஜப்பான் நாட்டுக்கு அவங்களோட வேலைக்காக போறாங்க. இப்போ அண்ணனோட வீட்டுல அண்ணனும் ஹீரோயினும் மட்டும் தனியா இருக்காங்க. முதல்ல எல்லாமே நார்மலா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஹீரோயினோட அண்ணன் அவனோட பொண்டாட்டிய ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஜப்பான் நாட்டுல லாக்டவுன் நடக்கிறதால அவனோட பொண்டாட்டிக்கு வழக்கமா கிடைக்கிற லீவு கிடைக்காம அவங்களால வீட்டுக்கு வர முடியாம இருக்காங்க. அப்படி ஒரு வருஷத்துக்கு மேல பொண்டாட்டிய பார்க்க முடியாம அண்ணனும் ரொம்ப தவிச்சு போறான். இன்னும் பல மாசங்கள் ஓடி போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி விஷயங்களை இவங்க ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யாருமே இல்லாம ரொம்ப தனிமையா இருக்கிறதால இவங்க பண்றது சரியா தப்பா அப்படின்னு சரியா யோசிக்காம இவங்களோட வாழ்க்கைய வேற லெவல்ல கொண்டு போறாங்க. ஹீரோயினும் அண்ணனும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஹீரோயின் மாசமா இருக்கிறதால அவளை வேற ஒரு ஊர்ல இவன் தங்க வைக்கிறான். இவங்க ஊர்ல இருக்கிறவங்க யாரும் பார்க்காம இருக்கிறதுக்காக இப்படி பண்றான். ஹீரோயினை இந்த ஊர்ல தங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க அண்ணன் வரவே இல்லை. ஹீரோயினுக்கு குழந்தை பிறக்கும் போது கூட அவளை பாத்துக்கிறதுக்கு யாருமே வரல. அப்படி அவளோட வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையும் ஒரு பிளாஷ்பேக் மாதிரி இவன் கிட்ட சொல்லி முடிக்கிறா. இவனும் இந்த கதையை கேட்டு அப்படியே மிரண்டு போறான். இப்போ இவளோட அண்ணனை பாக்குறதுக்காகத்தான் இவ போயிட்டு இருக்கிறா. அந்த விஷயத்தையும் இவன் கிட்ட சொல்றா. ஹீரோயினுக்கு அந்த கப்பல்ல நடந்த எல்லா விஷயங்களையும் இவன் கிட்ட சொல்றா. விஷத்தை கொடுத்து அவனுங்களை கொன்ன கதையை தவிர பாக்கி எல்லாத்தையும் இவன் கிட்ட சொல்றா. அதுக்கப்புறம் பஸ்ஸுல இருக்கிற எல்லாருமே சாப்பிடுறதுக்காக இந்த பஸ்ஸை ஒரு இடத்துல நிறுத்துறாங்க. ராத்திரி பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு. மழையும் ஜோரா பெய்யுது. இன்னைக்கு நைட்டு புயல் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நியூஸ்ல சொல்றாங்க. பஸ் இன்னைக்கு நைட்டு கிளம்பாது, நாளைக்கு காலையில தான் கிளம்பும் அப்படின்னு பஸ்ஸோட கண்டக்டர் சொல்றாரு. நம்ம இனிமே போக போற ரூட்ல எல்லாம் மழை ரொம்ப ஜோரா பெஞ்சு ரோடு ஃபுல்லா வெள்ளமா இருக்கிறதால இன்னைக்கு நைட்டு பஸ் போகாது, பேசஞ்சர்ஸ் எல்லாருமே தங்கறதுக்கான வசதிகளை நாங்க செஞ்சு கொடுக்கறோம் அப்படின்னு பஸ்ஸோட டிரைவர் சொல்றாரு. ஹீரோயினுக்கு பயங்கரமா பசிக்குது. சாப்பாடு வாங்கி சாப்பிடுறதுக்கு கையில காசு இல்ல. உடனே ஹீரோயின் கூட வந்தவன் என்ன பண்றான்னா அவன் கையில இருக்கிற காசை போட்டு ஹீரோயினுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறான். சாதாரண ஒரு சாப்பாடை வாங்கி கொடுக்காம இந்த ஹோட்டல்ல கிடைக்கிற ரொம்ப காஸ்ட்லியான ஒரு சாப்பாடை வாங்கி கொடுக்கறான். ஹீரோயின் அவளோட வாழ்க்கையில இவ்வளோ காஸ்ட்லியான சாப்பாடை சாப்பிட்டதே இல்லை. இவன் ஏன் நமக்கு இவ்வளோ உதவி செய்யறான் அப்படின்னு ஹீரோயினுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. இவனும் நம்ம கிட்ட எதையோ எதிர்பார்க்கறான் அப்படின்னு ஹீரோயின் யோசிக்கிறா. நமக்கு உதவி செய்யற எல்லா ஆம்பளைங்கள மாதிரியும் இவனும் நம்ம கிட்ட அதை மட்டும் தான் எதிர்பார்க்கறான் அப்படின்னு ஹீரோயினுக்கு இவன் மேல லைட்டா ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. சாப்பாடு வாங்கி கொடுத்ததோட நிறுத்திக்காம அடுத்தது இவன் என்ன பண்றான்னா, ஜோரா மழை பெய்யுது அதெல்லாம் கூட கண்டுக்காம பக்கத்துல இருக்கிற ஒரு மொபைல் கடைக்கு போய் ஒரு மொபைல் போனை வாங்கி அதை ஹீரோயினுக்கு கொடுக்குறான். மொபைல ஹீரோயினோட கையில கொடுத்துட்டு இவன் சொல்றான், பஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டாப்ல நான் இறங்கிடுவேன், அதுக்கப்புறம் நீ தனியா தான் போகணும், உன்னை பாத்துக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ உடனே எனக்கு போன் பண்ணு, என்னோட நம்பரை இதுல சேவ் பண்ணி வச்சிருக்கிற, உனக்கு என்ன வேணும்னாலும் உடனே எனக்கு போன் பண்ணு, அது மட்டும் இல்ல உன்னோட அண்ணனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மொபைல் போன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு இவன் சொன்னதும் ஹீரோயினுக்கு இங்க என்னடா நடக்குது அப்படின்னு அவளால ஒண்ணுமே நம்பவே முடியல. இப்படியும் நல்ல மனுஷங்க இந்த உலகத்துல இருப்பாங்களா அப்படின்னு ஹீரோயின் அப்படியே மிரண்டு போறா. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்ததே இல்ல, என்னோட வாழ்க்கையில வந்த ஆம்பளைங்க எல்லாருமே உங்களை மாதிரி நல்லவங்களா இருந்திருந்தாங்கன்னா என்னோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. உடனே இவன் என்ன பண்றான்னா அவன் கையில இருக்கிற இன்னும் நிறைய காசை எடுத்து அதை எல்லாத்தையும் ஹீரோயின் கிட்ட கொடுக்கறான். உன்கிட்ட காசு இல்லைன்னு எனக்கு தெரியும், நான் போனதுக்கு அப்புறம் உன்னோட பயணத்துக்கு இந்த காசு ரொம்ப முக்கியம், இது இல்லாம உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால இந்த காசை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட இந்த காசை கொடுக்குறான். ஹீரோயினும் அதை வாங்கி எண்ணி பார்த்துட்டு, இந்த காசு ரொம்ப அதிகமா இருக்கு, என்னோட பயணத்துக்கு இவ்வளவு காசு தேவையில்லை, நீங்க ரொம்ப அதிகமா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதுக்கு இவன் சொல்றான், அதெல்லாம் பரவாயில்ல, அந்த காசை நீயே வச்சுக்கோ, உன்னோட அண்ணனை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த காசு உன்கிட்ட இருக்கிறது ரொம்ப நல்லது, உன்னோட பயணத்துல என்னென்ன தேவைகள் வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது, எப்பவுமே காசு அதிகமா கையில இருக்கிறது உனக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லி அந்த காசை அப்படியே ஹீரோயின் கிட்ட கொடுக்குறான். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் என்னோட வாழ்நாள் ஃபுல்லா மறக்கவே மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல இவன் சொல்றான், உனக்கு உண்மையாவே எனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு ஆசை இருந்தா இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தங்கலாம் அப்படின்னு இவன் சொல்றான். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுது இல்ல, நான் இது வரைக்கும் செஞ்ச எல்லா உதவிக்கும் உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு இருந்தா நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு இவன் சொல்றான். அட பாவி, எல்லாருமே அதுக்காக தான் உதவி செய்யறீங்களா அப்படின்னு ஹீரோயினும் மனசுல யோசிக்கிறா. அவளோட கோவத்தை முகத்துல காமிக்காம அமைதியா இருக்கிற மாதிரி நடிக்கிறா. சரி பரவாயில்ல, இவன் நமக்கு செஞ்ச உதவியெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிய நம்மளும் அவனுக்கு செய்யலாம் அப்படின்னு ஹீரோயின் யோசிக்கிறா. ஹீரோயின் சைலண்டா இருக்கிறத பார்க்கும்போது மௌனம் சம்மதம் அப்படின்னு இவன் புரிஞ்சுக்கிறான். இவங்க தங்குறதுக்காக பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. ஹீரோயின் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப நல்லவனா நடந்துக்கிறான். அவனுக்கு தேவையான விஷயங்களை அவனும் செஞ்சுக்கிறான். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் ஹீரோயின் எழுந்து பாக்குறா, அந்த ரூம்ல அவன் இல்லவே இல்லை. இவளுக்கு கொடுத்த காசு, அந்த மொபைல் போன் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தலைவர் எந்த சத்தமும் போடாம அப்படியே நைஸா எஸ்கேப் ஆயிட்டாரு. நம்ம இது வரைக்கும் சந்திச்சவனுங்கள்ல இவன் தான் ரொம்ப மோசமானவன், இப்படி நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப கடுப்பா இருக்கிறா. இவனை சும்மா விடக்கூடாது, இவனை பழி வாங்கணும் அப்படின்னு வெறியா இருக்கிறா. அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்த படத்துல காமிக்கிறாங்க. அது என்னன்னா, நம்ம ஹீரோயின் ஆக்சுவலா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்ச ஒரு பேஷண்ட். அவ கையில இருக்கிற அந்த குழந்தை அவளோட குழந்தையே இல்ல, வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஏதோ ஒரு குழந்தைய அங்கிருந்து திருடிக்கிட்டு இவ அங்கிருந்து தப்பிச்சிருக்கிறா. ஹீரோயினோட உண்மையான குழந்தை இவளுக்கு பிரசவம் நடந்த போதே அது இறந்து போயிடுச்சு. அந்த ஷாக்ல தான் இவ அப்படியே மென்டலா மாறிட்டா. இந்த திருடப்பட்ட குழந்தையோட அப்பா அம்மா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸும் சிசிடிவி கேமரா வீடியோ எல்லாம் பார்த்து ஹீரோயினை ட்ராக் பண்ணி அவளை கைது பண்றாங்க. டிவி நியூஸ்ல அந்த சிசிடிவி கேமரா வீடியோவை அவங்க அப்படியே பிளே பண்ணி காமிக்கிறாங்க. அந்த நியூஸ இவனோட வீட்டுல இவன் பொண்டாட்டி பார்க்க இவன் அப்படியே வசமா பொண்டாட்டி கிட்ட மாட்டிக்கிறான். இவ்வளவு நாளும் அந்த பொண்ணு கூட தான் நீ ஊர் சுத்திட்டு இருந்தியா அப்படின்னு இவன் பொண்டாட்டியும் அப்படியே காட்டு கத்து கத்துறா. போலீஸ் கிட்ட மாட்டுன்னு நம்ம ஹீரோயின் போலீஸ் கிட்ட என்ன சொல்றான்னா, பஸ்ல என் கூட வந்தவன் தான் என்னோட முதலாளி, என்னோட பாஸ், அவன் சொல்லி தான் இந்த குழந்தைய நான் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து திருடுனேன். அந்த கப்பல்ல இருந்த அதிகாரிகளையும் அவன் தான் என்கிட்ட கொலை செய்ய சொன்னான். இப்படி குழந்தைங்களை திருடி விற்கிறது தான் அவனோட பிசினஸ், நான் அவன்கிட்ட வேலை செய்யறேன், நான் வெறும் வேலைக்காரி மட்டும்தான் அப்படின்னு ஹீரோயின் போலீஸ் கிட்ட சொல்றா. அவளை ஏமாத்தினவன எப்படியெல்லாம் இந்த கேஸ்ல கோர்த்து விட முடியுமோ அப்படியெல்லாம் பேசி அவனை இதுல நல்லா மாட்டி விட இவனை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ் இவனோட வீட்டுக்கு வராங்க. இவன் கையில விலங்கு மாட்டி இவனை அப்படியே வீட்டை விட்டு வெளியே கொண்டு வராங்க. தப்பிக்கிறதுக்காக போலீஸ்காரங்களை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து வேகமா ஓட பாக்குறான். போலீஸ் கிட்ட இருந்து அவங்க துப்பாக்கியை பிடுங்கி அவங்களே சுட பார்த்ததால போலீஸுக்கு வேற வழி இல்லாம இவனை அப்படியே சுட்டு கொன்னுறாங்க. ஹீரோயினை திரும்பவும் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே சந்தோஷமா சிரிக்கிறத காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.